இங்கே நான் சூப்பராக இருக்கேன். நான் ஏன் ஃப்ரிட்ஜை காமிச்சிக்கிட்டு ஃப்ரிட்ஜ் கார்னர் காமிக்கிறேன்னா, எங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த ஃப்ரிட்ஜ் வந்து வம்பாகிட்டு பார்த்தீங்களா. லாஸ்ட்டில் அந்த மெக்கானிக் வந்துட்டு சொன்னார், எங்கள் ஃப்ரிட்ஜ் வந்து இந்த ஃப்ரிட்ஜ் வந்து இந்த செவுரில் ஒட்டி இருந்தது. அவர் சொல்கிறார், ஒன்று பின்னாடி ஜன்னல் இருக்கணும், காற்று வசதி இருக்கணும். இங்கே டச் பண்ணால நம்ம கீழே வந்து ஒரு சிலிண்டர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சூடு புகை வரும். இதில் டச் ஆகிறனால காற்று வெளியே போக மாட்டேக்கு. அதனால வந்து ஃப்ரிட்ஜுக்கு குறைஞ்சதுக்கு ஒரு அங்கல கேப்பாவது வைக்கணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜ்க்கு இவ்வளோ கேப் வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு நான் இடம் சேவ் பண்ணுறதுக்காக நமக்கு இவ்வளோ இடம் வேஸ்ட் ஆகும்னு சொல்லி இப்படி வச்சுருந்தேன். இப்போ வந்து ஒரு வாரமாக நம்ம ஃப்ரிட்ஜை முன்ன எடுத்து வச்சாச்சு. எங்கள் விஸ்கிக்கு என் மேலே கோவம், அவளை திட்டிட்டேன். ஏன் திட்டினாலும் கேளுங்க. ஒரு ஒரு துணியாக தூக்கிட்டு போய் கிழிச்சிடுறா. எந்த 3 ப்ரேசர் முந்தானே இதெல்லாம் துவைச்சி துணி காய போட்டு 3 ப்ரெஷரை கிழிச்சிட்டா, 2 நைட்டி கிழிச்சிட்டா. திட்டின உடனே பாவம் அப்புறாணி மாதிரி உட்காந்துருக்கா. சரியா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் நம்மளது கொஞ்சம் சின்ன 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 ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்கலாம். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஃப்ரிட்ஜு உங்கள் செவரோடு ஒட்டி இருந்தோன்னா அதை பின்னாடி வச்சுருங்க, தூக்கி பின்னாடியில் முன்னாடி இழுத்துருங்க, அவ்வளோதான். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நைட்டில் 1/2 லிட்ரு பால் வாங்கிட்டு வந்து காய்ச்சிட்டு எடுத்து காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க மறந்துட்டேன். இப்போ காலையில் சாயா போடலான்னு பார்க்கும்போது பால் அவ்வளோ கெட்டு போச்சு. 1/2 லிட்ரு பால் வேஸ்ட்டு. இந்த பாலை நான் சும்மா தூர ஊற்றிட மாட்டேன். நல்லா சுண்டாக காய வச்சு அதை நம்ம பன்னீராகவும் பண்ணிடலாம். கொஞ்சம் சீனி போட்டால் நம்ம என்ன சொல்லுவோம், பால்கோவா ஆயிரும். அதே மாதிரி நான் மொத்தமாக மசாலா கொடுத்து மில்லை திரிக்கலாம் மாட்டேன். அப்பப்போ தேவை கொஞ்சம் கொஞ்சமாக மிளகா வாங்கிட்டு வந்து நல்லா வறுத்து இப்படி பொடிச்சு வச்சுப்பேன். இது கொஞ்சம் காலமாக நான் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இப்போ மல்லியும் நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதே வறுத்து அரைச்சி வச்சுக்கலாம். எனக்கு இது என்ன ஆகுதுன்னு டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. கடையில் வாங்குறது விலையும் கூடுதல், இப்படி டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு எப்போவுமே இப்படி தான் செய்வேன். ஃப்ரெண்ட்ஸ், மெயின் மேட்ரு நம்ம இந்த மிக்சியில் அரைக்கிற மசாலா மிளகாலாம் வந்து ரைஸ் மில்லில் அரைக்கிற மாதிரி மை மாதிரி வராது. இப்படி திப்பி திப்பே தான் வராது. அதுக்கு என்ன செய்யுங்க, ஒரு பிடி பச்சரிசி எடுத்து இப்படி நல்லா போட்டுருங்க. இப்போ நான் 5 நிமிஷம் அரைச்சதில் வந்து இப்படி சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி வருது. இப்போ அரிசி போட்டுட்டு நான் அரைச்சி காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா மை மாதிரி வரும். மை மாதிரியில் நல்லா பவுட்ராயிட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மை மாதிரி அரைச்சிட்டு பொடி அரைச்சி வச்சு நான் கையில் எடுத்து காட்டுறேன். இங்கே இருங்க, நல்லா பொடி அரைச்சி நான் எப்போவுமே இப்படி தான் அரைப்பேன். இது உடனே எடுத்து நம்ம வந்து அஞ்சரை பெட்டியில் தட்டிடக்கூடாது. கொஞ்சம் ஆறுன பின்னா தட்டணும். இல்லை அப்படியே மூடி வச்சுட்டா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கும், புழுங்குனா ஸ்மெல் அடிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிட்டு நம்ம அஞ்சரை பெட்டியில் கொட்டு வச்சாச்சு. என்கிட்ட இவ்வளோ மல்லி பவுடர் இருக்குது, இருந்தாலும் டைம் கிடைக்கும்போது அரைச்சிக்கலாம். இதுவும் வந்து பிரிட்ஜ் தானாக அப்படி அரைச்சா அரையாது. இதில் கொஞ்சோண்டு ஒரு பொருள் போடலாம். இதுவுமே நல்லா நமக்கு மையாக பொடியாக அரைக்கணும்னா அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா அரைச்சி கிடைக்கும். இந்த ட்ரிக்கெல்லாம் எங்கள் அம்மாட்ட கற்றுக்கிட்டு எங்கள் அம்மா இப்படி தான் செய்வாங்க எப்போவுமே. ஏன்னா எங்கள் அம்மா இவ்வளோ சிக்கனமாக குடும்பம் நடத்துனாங்கன்னா, நாங்கள் 5 பொம்பளை பிள்ளைங்க, ஒரு ஆம்பளை பிள்ளைங்க, 5 பேரையும் படிக்க வச்சு வளர்த்தி அவளை கரை ஏற்றணும் பார்த்தீங்களா. அதனால் ஒரு ஒரு ரூபா யோசனை பண்ணி அவங்க குடும்பம் நடத்துவாங்க. எங்கள் அப்பா அந்த காலத்தில் சவுதியில் வேலை பார்த்தாரு. எங்கள் அம்மா தான் எங்களை 6 பேரையும் வளர்த்து கட்டி கொடுத்து எங்கள் 6 பேருக்கும் பேரகாலம் பார்த்து என் தம்பிக்கு கல்யாணம் கட்டி எல்லாமே சர்வ நல்ல சிக்கனமாக குடும்பம் நடத்துவாங்க. அவங்க வைக்கிற ஒரு ஒரு குழம்பும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா அம்மா தான் இந்த உலகத்தில். எதை விட நமக்கு தாயை எதை வேணாலும் விலை கொடுத்து வாங்கலாம், தாயை விலை கொடுத்து வாங்க முடியாது. நான் 5வது பெண்ணுனால எனக்கு ஓவர் செல்லம். நான் தான் ரொம்ப சண்டை போடுவேன். அவங்க இருக்கும் போது அவங்க அருமை பெருமை தெரில, இன்றைக்கி அவங்க அருமை பெருமை தெரியுது. எங்கள் 4 அக்கா விட எங்கள் அம்மாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், அது மாதிரி என்னையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தாய்க்கு வந்து எல்லா பிள்ளைங்களும் சமந்தான். ஆனால் பிள்ளைங்க தான் நான் நினைக்கிறாங்க என் மேலே பாசம் இல்லை, உன் மேலே பாசம் இல்லை. தாய் தாய் தான். நமக்கு இப்போ 10லேருந்து 15 நாள் மசாலா ரெடி. மும்பையில் இப்போ கடைசி மேலே மழை, அதான் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த செடியெலாம் கொஞ்சம் கட் பண்ணனால செம்பருத்திலாம் புது புது இலை வருது பாருங்கள். நம்ம கருவேப்பிலை தான் என்னன்னு தெரில, அப்படியே கொம்பாக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து செம்பருத்தி பூ ஒன்று தான். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி என் கூட ட்ராவல் பண்ண பொறுமையாக எனக்கு ஆதரவு தந்த உறவுக்கு thank you very so much. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பிளாகில் சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் விடை பெறுவது உங்கள் அன்பு மிக்க Bhavani lifestyle. Love you all. Bye. உங்கள் ஊரில் மழை பெய்தா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.